ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம time and work இல் மாடல் சிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது பகுதி கணக்கு. பி என்பவர் தனியே ஒரு வேலையை வந்து இரண்டில் ஒரு பங்கு பகுதியை எத்தனை நாள் ஆறு நாள்ல முடிக்கிறாராம். கியூ என்பவர் தனியே அதே வேலையை மூன்றில் இரண்டு பங்கு பகுதியை வந்து நான்கு நாட்களிலும் முடிப்பர். இருவரும் இணைந்து அந்த வேலையோட நாலுல மூணு பகுதி வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப பார்ட் பகுதின்னு கொடுத்துருக்காங்களா, கீழே இருக்க அந்த ரெண்டுன்றதான் என்னது டோட்டல் வேல்யூவா இருக்கும். அதுல ஒரு பங்கு வேலையைத்தான் அவர் எத்தனை நாள்ல பார்த்திருக்காரு, ஏ ஆறு நாள்ல பார்த்திருக்காரு. ஓகேங்களா, ஆறு நாள். இதுவே இவர் வந்து ரெண்டு வேலையும், அதாவது ஆஹ் ஒரு பங்கு வேலையை ஆறு நாள்னா அப்போ ரெண்டு பங்கு அப்படின்றத எப்படி ஆறு ஆறு மொத்தமா எத்தனை நாள், பன்னெண்டு நாள் வேலை பார்த்திருப்பாரு கரெக்டா. அப்போ ஏ வந்து பன்னிரெண்டு நாள் வந்து அதை வந்து பார்த்துருக்கணும். பி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பி வந்து மூணு பங்கு வேலையில ரெண்டு பங்கு வேலையை பார்த்திருக்காரு, மீதம் ஒரு பகுதி வேலையை அவர் வந்து என்னென்ன விட்டு வச்சிருக்காரு. அப்போ ரெண்டு பங்குன்னு சொல்லியிருக்காங்களா, அதுதான் நாலு நாலுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டு பங்குன்றப்ப இதையே ரெண்டா பிரிச்சுக்கலாமா? அப்ப மூணு ரெண்டு பங்கு தான் நாலுன்னு சொல்லியிருக்காங்க பி, ரைட்டா. இப்போ இந்த ரெண்டு பங்கு வேலை தான் என்னது நாலுன்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ இந்த மூணு பங்கு வேலையை ரெண்டு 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 நாளையில முடிச்சிருப்பாரா, ரைட்டா. அப்போ மொத்தமா அவர் வந்து இந்த மூணு பங்கு வேலையை முடிக்கணும் அப்படின்னா எத்தனை நாள் ஆயிருக்கும், பி வந்து ஆறு நாள் ஆயிருக்கும். ஓகேங்களா, நாலு ஆறு ஆறு நாளா இருக்கும். ஓகேங்களா, இப்போ வந்து ஏ கூட வேல்யூன்னு தெரியுது, பிக்கும் நம்மளுக்கு வந்து வேல்யூ தெரிஞ்சிச்சு. இப்போ நம்ம நார்மலா இருக்கக்கூடிய அந்த time and work இதுக்கே போயிடலாம். அதாவது எப்படின்னா எல்சிஎம் எடுக்கணும், பன்னெண்டு பி வந்து ஆறு டேஸ்ன்னு சொல்லியிருக்காங்களா. எப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தா என்ன வரும், டுவெல் தான் வரும். ஓகேங்களா, இவர் ஒன்று, இவங்க வந்து டூ. ஓகேங்களா, இப்போ நம்மளுக்கு வந்து இவங்க வந்து ஏக்கும் பிக்கும் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். மொத்தமாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய வேண்டிய டோட்டல் பைக் எத்தனைன்னா பன்னெண்டு பைக் அவங்க வந்து செய்யணும். ஆனா அவங்க என்ன கேட்டிருக்காங்க, இருவரும் இணைந்து அந்த வேலையில் நாலில் மூன்று பகுதி எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, கரெக்டா. அப்போ நம்மளுக்கு மொத்தமா எத்தனை பைக்கு, மொத்தமா டுவெல் பைக்கு செய்யணும். ஓகேங்களா, கரெக்டா. மொத்தமா டுவெல் பைக்கு செய்யணும். அதுல மூணுல நாலு பங்க அவங்க வந்து எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடணும், இந்த பன்னெண்டுல மூணு மூணுல நாலு பங்கு இருக்குதுல்ல, இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடணும். ஓகேவா, ஆஹ் அதாவது முக்காவாசி வேலையை முடிச்சிருக்காருன்னா எத்தனை நாள்ல முடிச்சிருப்பா, எத்தனை நாள் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஓகேங்களா, அப்போ ஒரு நாங்க நான்கு, மூணு நாங்க பன்னெண்டு. ஓகேங்களா? அப்ப மொத்தமா எத்தனை நாள்? மொத்தமா பன்னெண்டு பைக்கு செய்யணும். அதுல மூணுல நாலு பங்கு, நாலுல மூணு பங்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒன்பது பைக்கு. கரெக்டா? அவங்க வந்து ஒன்பது பைக்கு செய்ய வேண்டியது இருக்கு. அப்ப இந்த ஒன்பது பைக்கை ரெண்டு பேரும் சேர்ந்து ஏயும் பியும் இணைந்துன்னு சொல்லிருக்காங்களா? அப்ப ஏயும் பியும் இணைந்து இந்த ஒன்பது பைக்கை எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ரைட்டா? அப்போ ஏ பிளஸ் பி என்ன பண்ணுவோம்? ரெண்டையும் சேர்த்தா என்ன ஒரு மூணு வருமா? அப்ப ஒன்பது பைக்கை மூணு. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு மூணு பைக்குனா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? மூணு டேஸ்ல முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? சம்மு புரியுதா? இதை கொஞ்சம் நல்லா இது பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். திருப்பி பாருங்க சொல்றேன். அதாவது இது வந்து முன்னாடி வந்து நம்மளுக்கு பர்சன்டேஜ் வச்சு கேட்டாங்க, திறமை வச்சு பார்த்தோம், தனித்தனியா அவ்வளவு நாள் வச்சு பார்த்தோம்னு சொல்லி பார்த்துக்கோம். இப்போ பார்ட் கணக்கு, அதாவது ரெண்டுல ஒரு பங்கு வேலையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பி வந்து எத்தனை நாள்ல, சாரி சரி பி கியூன் பி கியூன்னு பதிலாக நான் வந்து ஏபின்னு கொடுத்துருக்கேன். சரி, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பி வந்து ஒரு வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாரா? ரெண்டுல ஒரு பங்கு ஆறு நாள் முடிச்சாருன்னா அப்ப ரெண்டு பங்கு வேலையை எத்தனை நாள் முடிப்பாரு? பன்னெண்டு நாள் முடிச்சிருப்பாரா? அதை தான் இங்க பன்னெண்டுன்னு போட்டிருக்கோம். அதே மாதிரி கியூ வந்து ஆஹ் மூணுல ரெண்டு பங்கு வேலையை வந்து நாலு நாள்ல முடிச்சிருக்காரு அப்படின்னா, ரெண்டு பங்கு வேலை நாலு அப்படின்னா ஆஹ் மூணு பங்குன்னா இதை வந்து என்ன, இந்த ரெண்டு பங்கை எப்படி பிரிக்கலாம்? ஆஹ் ரெண்டு ரெண்டுன்னு பிரிச்சிடலாமா? ரெண்டு ரெண்டுன்னு பிரிச்சிடலாமா? அப்ப மூணு பங்குன்னா இன்னொன்னு வரணும்ல, அதை தான் வச்சு இங்க போட்டிருக்கோம். மூணு ரெண்டு, இது ஒரு ரெண்டு, இது ஒரு ரெண்டு. அப்ப மூணு பங்கு வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாரு? ஆறு நாளையில முடிச்சிருப்பாரு. இப்போ இவங்க ரெண்டு உண்டான நாட்கள் தெரிஞ்சிருச்சு. இப்ப ரெண்டுக்கு எல்சிஎம் எடுத்தா நம்மளுக்கு வந்து அவங்க வந்து டோட்டலா எத்தனை பைக்கு செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சிரும். ஓகேங்களா? டோட்டலா அவங்க வந்து பன்னெண்டு பைக்கு ஓகேங்களா செய்யணும். அதுல நம்மளுக்கு என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இருவரும் இணைந்து இந்த பன்னெண்டு பைக் இருக்குல்ல, இதுல நாலுல மூணு பங்கு எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பன்னெண்டுல நாலுல மூணு பங்கை நம்ம கண்டுபிடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எத்தனை பைக் செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்றது கண்டுபிடிச்சலாம்ல. அப்ப நாலு அடிச்சு கொடுத்துரும். ஒரு நாங்க நான்கு, மூணு நாங்க பன்னெண்டு. அப்ப ரெண்டையும் பேருக்குன்னா ஒன் மூணு மூணா ஒன்பது. அப்ப அவங்க வந்து ஒன்பது பைக்கு செய்யணும். ஓகேங்களா? இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்களா? அப்ப ரெண்டு பேரையும் சேர்ந்து அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்த்தா ஒரு நாளைக்கு அவங்க வந்து மூணு பைக் செய்வாங்க. அப்ப ஒன்பது பைக்கை எத்தனை நாள்ல செஞ்சிருப்பாங்க அப்படின்னா மூணு நாளையில செஞ்சு முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? சமம் வந்து திருப்பி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லா புரியும். ஓகேங்களா? சரி, அப்ப இன்னொரு கணக்கு அதே மாதிரி பார்த்துடலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் அதே மாதிரி தான் விக்ரம் ஒரு வேலையை வந்து மூன்றில் ஒரு பகுதி வேலையை வந்து எத்தனை நாள்ல பி நாட்களில் முடிக்கிறாரா எனில் அவர் அந்த வேலையோட மூன்றில் நான்கு பங்கு வேலையை எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இப்படி கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? விக்ரம் வந்து ஆஹ் மூணுல ஒரு பங்கு வேலையை பி நாள்ல முடிச்சிருக்காரு அப்படின்னா மொத்தமா மூணு பங்குனா ஒரு பி, ரெண்டு, டூ, த்ரீ பி. ஓகேங்களா? அப்போ வந்து இவர் எத்தனை நாள்ல விக்ரம் வந்து த்ரீ பி. ஓகேங்களா? மொத்தமா த்ரீ பி நாட்கள்ல முடிச்சிருப்பாரு. எனில் அந்த வேலையில் நான்கில் மூணு பகுதி வேலையை எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்படி கேட்டாங்க நம்ம என்ன பண்ணிடணும்? டோட்டலா அவர் வந்து த்ரீ பி செஞ்சிருக்காரு. இந்த பங்கு வேலை, அதாவது ரெண்டு பேர் கொடுக்காம ஒரே ஆள் கொடுத்துருக்கறனால நம்ம என்னன்னா டேரக்டா இந்த த்ரீ பை ஃபோர், ஏன்னா நாலுல மூணு பங்கு வேலையை தானே கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நாலுல மூணு பங்கு வேலையை அவரு எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாரு? ஓகே, ஒரு பங்கு ஆஹ் த்ரீ பி இதை வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடணும். ஓகேங்களா? அப்போ சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடிச்சு கொடுக்க முடியாது, அதனால ஃபோர் பை நைன் பி. ஓகேங்களா? இப்படி கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? இதான் ஆன்சரு. ஓகே, அதே மாதிரி இந்த வீடியோ வந்து திருப்பி திருப்பி பாருங்கள், ஏன்னா இந்த sum புரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ஈஸி. அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆண்கள் பெண்கள் அப்புறம் சிறுவர்கள் பெரியவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு sum இருக்கும், அதை நாளைக்கு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமலே இருக்கீங்க. மொத்தமாக ஆறு மாடல் போட்டேன், யாருக்குமே யாருமே லைக் பண்ணாமல் இருக்கீங்க. லைக் போட்டுருங்க. ஓகேவா? Thank you.